வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் வேலை நடக்குது, என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி சீக்கிரமே மழை வந்துடும் போல். எப்படி இருட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி காலையில் நாங்கள் என்ன சாப்பிட்டோன்னு முதல்ல பார்க்கலாம். இன்னைக்கு காலையில் என்ன சாப்பாடு?
அம்மா என்ன பூரி செஞ்சிட்டியா?
ஆமாம், பூரியும் கிழங்கு.
கிழங்கு.
ஆமாம், ரெண்டு பேருக்கு.
நம்ம ரெண்டு பேர் மாத்திரம் தானே?
ஆமாம்.
தம்பி போயிட்டாரு கொழும்புக்கு. நம்ம ரெண்டு பேர் மாத்திரம் தான்.
இன்னைக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
சரி சரி,
சரி, சாப்பிடுவோம்.
சுட சுட சாப்பிடுவோம்.
சுட சுட சாப்பிடுவோம். நீங்கள் எடுங்க. சாப்பிடுங்க. கேமராமேன் இல்லை இன்னைக்கு, ஊருக்கு போயிட்டாரு. துளசி தான் கேமராமேன் இன்னைக்கு. Camera woman.
இப்போ வந்து புது கிராஜுவேஷன் கொடுத்துருக்கு கேமரா உமனுக்கு.
ஆமாம், இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? இது சிக்கன் குனியா பற்றி.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் குனியா வருது, ஜாக்கிரதையாக இருங்க எல்லாரும். முடிஞ்ச அளவுக்கு கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட்டா கொஞ்சம் சரியாகுதுன்னாங்க. அதுக்கு தான் அத்தை சொன்னாங்க, இங்கே பேட்டிக்கில் வச்சு ஸ்ரீலங்காவில் எல்லாரும் கருவாடு நிறைய சாப்பிடுவாங்களே அப்படின்னு.
இலங்கையே கருவாடு மீன். ஏன்னா இலங்கை வந்து ஐலண்ட்.
ஆமாம்.
அப்போ இலங்கை சுற்றி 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 கடல் தான் இருக்குது. நிறைய மீன், விதவிதமான மீன்.
நல்ல மீன், நண்டு, இறா ஐட்டம்லாம் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆக்சுவல் இன்னும் கேட்க போனால் நான் கல்யாணம் கட்டி வந்தபோது எனக்கு இந்த மீன் வித்தியாசங்கள் எல்லாம் தெரியவே இல்லை. இங்கே வந்து அப்படி படிச்சுக்கிட்டேன். புது புது மீன் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் எல்லாம் பழைய மீன் தான்.
ஒரு ஒரு வித்தியாச பேரும் மாறி தானே இங்கே சொல்கிறாங்க.
ம் ம் ம்
நம்ம மட்டக்களப்பு பீச் லேண்டுக்கு போனால் நிறைய மீன் வாங்கிட்டு வருவாங்க.
ம்
ஆனால் விடிய காலையிலே போயிடணும்.
கடல் விரால்,
கடல் விரால்லாம் சூப்பராக இருக்கும்.
அப்புறம் இது கட்டில் ஃபிஷ்
அங்கே வந்து மீன் அப்படியே நம்ம நின்று பார்க்கலாம்.
கொண்டுகிட்டு வரோம்.
கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்து
சில நேரம் கரையில் போட்டு விற்கிறதுக்கு போடுவாங்க, துள்ளிக்கிட்டு இருக்கும் மீன்.
அந்த டேஸ்ட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கவுச்சி அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப மொங்கெல்லாம் இருக்காது.
நாத்தம்லாம் அடிக்காது.
நல்லாயிருக்கும். வெயில் அதிகமாக இருக்குது, எல்லாரும் தண்ணி மோர் எல்லாம் அதிகமாக குடிங்க.
ஆமாம், எல்லா மக்களே எல்லாம் நல்லா குடிங்க. நிறைய குடிக்கிற பொருள் நிறையா சேர்த்துக்கொள்ளுங்க.
ஜாக்கிரதையா. ஆமாம், குடிக்கிற பொருள்னா வேற இல்லை.
அதுக்குன்னுட்டு இல்லை, அதுக்குன்னுட்டு கடையில் பாட்டில் ட்ரிங்க் இருக்க, அது வாங்கி குடிக்கக்கூடாது.
ஆமாம், ஃப்ரெஷ் ஜூஸ், இளநீ குடிக்கலாம் நல்லா.
ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கணும். இளநீ குடிக்கலாம், அடுத்தது தர்பூஸ் குடிக்கலாம், லைம் குடிக்கலாம், ஆரஞ்சு குடிக்கலாம்.
தர்பூசணி சாப்பிட்லாம்.
இந்த மாதிரியான
ஆக மொத்தத்தில் லிக்விட் ஏற்றிட்டே இருங்க. அப்போ சன்ஸ்ட்ரோக் வருது, வெயிலில் நிற்கக்கூடாது ரொம்ப நேரம். அதை கவனமாக வச்சுக்கோங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே முடிஞ்ச அளவுக்கு இருங்க. குளிர்ச்சியான சாப்பாடெலாம் சாப்பிட்டு லீவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
நேற்று 100 டிகிரிக்கு மேலே
ஆமாம்,
வெயில்.
நியூஸில் சொன்னாங்க சதம் அடித்தது வெயில் நாங்கள்.
நியூஸில் நம்ம கேட்டோம். அவ்வளோ வெயில் இருந்திருக்கு.
ஆமாம்
அதனால் நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். எந்த சோகத்துக்கு சோக எண்ணத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடாது.
ஆமாம். இந்த அதிகமாக காய்ச்சல் வெயிலில் தான் ரொம்ப இந்த இதெல்லாம் வரும்.
வேர்க்குரு
ம்.
அதெல்லாம் வரும், அம்மை வரும்.
ஆ,
இதெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா இந்த சூடான காரியங்கள் இதெல்லாம்.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க எல்லாம்.
வருமுன் காப்போம்.
வருமுன் காப்போம். நல்லா கீரை, முட்டை, தயிர் எல்லாம் சாப்பிடுங்க.
கூடுமான வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மீன் பரவாயில்ல, முட்டை பரவாயில்ல, மற்ற கோழி அது இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம். இந்த மற்ற இது சாப்பிட்லாம், மீன்,
முட்டை
முட்டை சாப்பிடுங்க.
நான்வெஜ் ரொம்ப அவாய்ட் பண்ணணும்.
ஆமாம், இந்த ஹோட்டல்லலாம் கொடுக்குறாங்களே இந்த சாஸ் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாதான்.
ம்
அதனால பயங்கர இன்ஃபெக்ஷன்லாம் வருதுன்றாங்க.
ம்
லிவருக்கு, லங்ஸுக்கெலாம் வந்தால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க. எப்பயாவது சாப்பிட்லாம். சில குழந்தைங்களாம் டெய்லி சாப்பிடுது.
ம் அதே ஒரு இதாக
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அதை வாங்கி கையில் கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க.
ஆமாம், ஈஸியாக இருக்குதுன்ட்டு ஆர்டர் பண்ணி கையில் கொடுத்தாங்க. அதோட பாதிப்பு அப்புறம் தான் தெரியும்.
ம்.
ஒரு யூடியூபர் ஒருத்தவங்க, அபின்னு ஒருத்தவங்க, அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு முந்தா நேத்தா நேற்று இறந்துட்டாரு.
அவர் இறந்துட்டாரா?
பாவம் பாவம்.
ஐயோ பாவம்.
அது ரொம்ப எல்லாம் கவலைப்பட்டு போட்டிருந்தாங்க. அது அவர் ஏதோ சாஸ் ஏதோ சாப்பிட்டாராம், அதுதான் இன்ஃபெக்ஷன் ஆகி ஏதோ பொறக்கேறி என்னமோ ஆயிடுச்சுன்றாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னீங்க.
ம். சின்ன வயசு தான் செத்து போயிட்டார் பாவம்.
ஐயோ பாவம்.
இந்த அதனால தான் ரொம்ப அந்த கலர் போட்டு ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணுறோம். நம்ம தான் நம்ம உடம்ப பார்த்துக்கணும். நிறைய புது புது வியாதியெல்லாம் வருது.
ஆனால் நான் நினைக்கிறேன் சாரா, வீட்டை சுற்றி மஞ்சள் தண்ணி தெளித்தா நல்லதுன்னு.
மஞ்சள் தண்ணி, சாம்பிராணி போடலாம்.
சாம்பிராணி போடணும் கண்டிப்பாக.
அதுதான் ரொம்ப நல்லது. சமையல்லலாம் நல்லா மஞ்சள், சீரகம், மிளகு எல்லாம் சேர்க்கணும்.
ம்.
இப்போல்லாம் வெள்ளைக்காரங்க எடுத்துக்கிட்டாங்க மஞ்சள், இஞ்சி இதெல்லாம்.
நம்மக்கிட்ட இருந்து படித்த பாடம் அது.
அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து படிச்சுட்டு அவங்க நம்ம ஆளுங்க இப்போ அவங்க இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
இப்போ நம்ம ஆளுங்க க்ரீம் போடுறது, அதான் க்ரீமை போடுறது, அதை போடுறது, இதை போடுறது.
பர்கரு, பீஸாலாம் அது இது எல்லாம் காரணம்.
முகத்துக்கு பாரு, முந்தைய காலத்தில் என்ன செஞ்சாங்க? கடலை மாவு, பைத்த மாவு, சீயக்காய் தூள் தலைக்கு.
எல்லாம் போட்டு. ம்.
இப்போ ஷாம்பு, விதவிதமாக ஷாம்பா.
ஷாம்பு, இந்த கண்டிஷ்னர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் பயங்கரமாக முடி கொட்டும். கண்டிஷ்னர் வந்து நேச்சுரலாக ஏதாவது செம்பருத்தி இலையை அரைச்சி தலையில் போட்டு இது பண்ணலாம். வெந்தயம் போடலாம் அரைச்சி, அதெல்லாம் கண்டிஷ்னர் தான்.
அம்மா, எங்கள் அம்மா சின்ன வயசில் எங்களுக்கெல்லாம் சீயக்காய் தூள் செஞ்சு கொடுப்பாங்க. சீயக்காய், பாசிப்பருப்பு, எலுமிச்சந்தோல், வெந்தயம், பச்சரிசி கொஞ்சம் போட்டு அரைச்சி மாதத்துக்கு பெட்டியில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க.
ம். அது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி.
அதை எடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் வெள்ளி செவ்வாயில் தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னால் செஞ்சுட்டு போவோம். நல்லா தலை குளித்து சீயக்காய் போட்டு தான் ஷாம்பு கண்ணால் கூட பார்த்தது கிடையாது நாங்கள்.
அதனால கண்டிஷ்னர் அதிகமாக போடாதீங்க, முடி கொட்டும் பயங்கரமாக.
ஷாம்புவே பொல்லாத சாமான், சீயக்காய் தான் ரொம்ப நல்லது.
பொதுவாக கொஞ்சம் இந்த ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணலாம், இந்த கெமிக்கல் இது.
ம்.
ஆற்றுல நல்லா பெரிய தண்ணி ஊற்றுது. நேற்று மழை பெஞ்சிச்சுல, போய் கீழே போய் பார்த்துட்டு வருவோமா? எப்படி இருக்குது பாருங்கள் வழி. மேடு பள்ளம் சறுக்கி தான் போக வேண்டும். இங்கே பாருங்கள், ஆற்றுக்கு போகிற வழி இதுதான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ரோடு. சரி, எப்படியோ போயிட்டு இறங்கும் போது கஷ்டமாக இருக்காது, ஏறும் போது தான் கஷ்டம். பரவாயில்ல, க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, போகிறதுக்கு வசதியாக தான் இருக்குது. இல்லைன்னா புல் இருந்துச்சுன்னா அட்டை வரும் இங்கே, அதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் பயம்.
இப்போ இங்கேருந்து நாங்கள் கீழே போனோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா ரோடு? உருண்டோன்னா அப்படியே கீழே போயிடுவோம். இப்போ இது வந்து ஒத்தடி பாதை மாதிரி. இங்கே போய் திரும்பின உடனே நம்மளுக்கு ஃபால்ஸ் வந்துடும். சத்தம் கேட்குது, பயங்கரமாக கேட்குது பாருங்க. நம்ம நட வந்து ஓடுற மாதிரி. கீழே பாருங்க எப்படி ஈரமாக இருக்குது. வந்து விட்டது பாருங்க. எவ்வளோ அழகான லொக்கேஷன் பாருங்கள். இது நாங்கள் வந்த வழி. தண்ணி இப்போ இதுவே கம்மி தான் இல்லை, இன்னும் பெரிய மழைனா இன்னும் பெருசாக வரும். இங்கேருந்து வந்து அப்படியே கீழே போகுது. இப்போ இந்த வழி இந்த தண்ணியை தாண்டி தான் அந்த மேலே போகணும். மேலே ஒரு கல் இருக்குது, அங்கேருந்து ஊற்றுது. ராக்ஸிக்கு எப்படி சாப்பாடு ரெடி பண்ணுறீங்கன்னு கேட்டு இருந்தீங்கல்ல, இந்த அடுப்பு தான், ராக்கெட் அடுப்பில் தான் ராக்ஸிக்கு நாங்கள் வந்து சோறு நெத்திலி போட்டு வேக வச்சு தான் ராக்ஸிக்கு கொடுப்போம். நெத்திலி வந்து ரொம்ப நல்லது நாய்க்கு. அதுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வராது. ரொம்ப வருஷமாக ராக்ஸி இதை தான் சாப்பிடுது. நாங்கள் வந்து அதுக்காகவே அரிசி, நாட்டரிசி வாங்கி நெத்திலி வாங்கி வச்சுப்போம். மஞ்சள் போட்டு செஞ்சு கொடுப்போம். நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அது சிக்கன் வெட்டும் போதெல்லாம் சிக்கனும் கொஞ்சம் அதுலேருந்து எடுத்துப்போம். பூஸ்க்கும் அதே சாப்பாடு தான்.
ராக்ஸி வெயில் காஞ்சிட்டு படுத்துருக்குது பாருங்கள். எப்போவுமே அதுக்கு வந்து இந்த சோறுனா ரொம்ப விருப்பம். சின்ன குழந்தையா இருக்கும் போது இதுக்கு வந்து பால் சோறு அதெல்லாம் சாப்பிட்டுருச்சு. இப்போ பெருசானதுனால இங்கே நாங்கள் வளர்த்த அத்தனை நாய்க்கும் இந்த நெத்திலி சோறு, சிக்கனு, கோழி கால் இதெல்லாம் போட்டு சமைச்சு கொடுப்போம். நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க எல்லா நாயும். அடிக்கடி வேக்சின்லாம் எப்போல்லாம் போடணுமோ எல்லாம் செக் பண்ணி போட்டுருவோம். காட்டுங்க, இங்கே பாருங்கள், நெத்திலி, அரிசி, மஞ்சள் இதுதான் விரும்பி சாப்பிடும் ராக்ஸி. போட்டுருங்க. இது தனியாக நாய் சோறு செய்யறதுக்காகவே இடம் கிச்சன் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இந்த பூஸ் கூட அதுதான் சாப்பிடும். நம்மக்கிட்ட இருக்கிற 3 பூஸ் இருக்குது. அது ராக்ஸி எல்லாருக்கும் இந்த சோறு தான். இது வேகும் போது அதுங்களுக்கு வாசனை அடிக்கும், ரெடியாக இருப்பாங்க. 11 மணிக்கு ஒரு வாட்டி சோறு கொடுப்போம். அதுக்கப்புறம் 2:30 மணிக்கு ஒரு வாட்டி, 2 வேளை தான். அது சாப்பிட்டுட்டு அவங்க வந்து படுத்துருவாங்க போய். அதுக்கப்புறம் நைட்டுக்கெலாம் நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டோன்னா சிக்கன் அது இதுன்னு இருந்தால் நைட்டுக்கு கொடுப்போம். அடுப்பு எரியுது நல்லா. மஞ்சள் போட்டு கொடுப்போம் எப்போவுமே. அந்த நாய்க்கு சோறில் மஞ்சள் போடுறது நல்லது. நாயின்னு சொன்னால் என்னோடய ஹஸ்பண்ட் கோவம் வரும், நாயா ராக்ஸின்னு பேர் சொல்லணுமா. நாங்கள் தெரியாமல் நாயின்றோம். சில நேரத்தில் ராக்ஸின்னு தான் சொல்லுவோம், சில நேரத்தில் சொல்ல மாட்டிக்குவோம், நாங்களே மாற்றிப்போம் உடனே, ஐயோ இல்லை இல்லை ராக்ஸின்னு சொல்லுவோம். ராக்ஸிக்கு கரெக்டாக வேக்சின் எல்லாம் போட்டிருக்குது. ராக்ஸி சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும் பாருங்கள். சோறு நெத்திலி மஞ்சள் போட்டு வேக வச்சு கொடுத்துருவோம். நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம எஸ்டேட்டில் வந்து முன்னாடி 3 ஜெர்மன் ஷெப்பர்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கிரேட் டென் இருந்தது, ராட்வைலர் மிக்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல நாய்ங்க சிலதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு டிசீஸ் வந்து செத்துருச்சு. ஆனால் ரொம்ப வருஷம் இருந்துச்சுங்க. நல்லா காவல் காத்துச்சுங்க. நல்ல நாய் அதெல்லாம். பாருங்கள், நம்ம வெத்தலை கொடி நல்லா வளர்ந்துருக்குது. நல்லா ஒரு தேவிகா சாப்பிட்டு காட்டுறேன் நாங்கள். நல்லா இருக்கும்ல இந்த வெத்தலை.
ம்.
இதுக்கு பேர் ஏதாவது இருக்குதா இந்த வெத்தலைக்கு?
இல்லைம்மா.
ஒன்று நாட்டு வெத்தலை, இந்த கமார் வெத்தலை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம். இல்லை இல்லை.
ஆனால் காரமாக இருக்கும் இந்த வெத்தலை.
ம்.
இன்றைக்கி சாயந்தரமும் வழக்கம் போல் மழை வந்துருச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு பார்க்குறேன். Thank you, bye.